பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. வருமா அவர் போல் திறமை, வருமா அவர் போல் திறமை, இந்த வையகம் வாழ்த்தது அருமை. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. படைப்புகளெல்லாம் புதுமை, எவர் படிப்பினும் நீங்கிடும் மடமை. படைப்புகளெல்லாம் புதுமை, எவர் படிப்பினும் நீங்கிடும் மடமை. அவர் விதைத்தது தமிழுக்கு உடைமை, அவர் விதைத்தது தமிழுக்கு உடைமை, அதை காப்பது தமிழரின் கடமை. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. இமயத்தை வென்ற முருகு, நம் இதயத்தில் நின்ற முருகு. இமயத்தை வென்ற முருகு, நம் இதயத்தில் நின்ற முருகு. இமைக்கின்ற பொழுதிலும் எழுதி, நாம் இமைக்கின்ற பொழுதிலும் எழுதி, புவி இயக்கத்தை இயக்கிடும் பரிதி. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. தன்னை அறிந்த ஞானி, தமிழ் மண்ணையும் அளந்த விஞ்ஞானி. தன்னை அறிந்த ஞானி, தமிழ் மண்ணையும் அளந்த விஞ்ஞானி. உண்மையில் தெளிந்த கேணி, உண்மையில் தெளிந்த கேணி, பிறர் உயர்வுக்கு உதவிடும் ஏணி. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. வருமா அவர் போல் திறமை, வருமா அவர் போல் திறமை, இந்த வையகம் வாழ்த்தது அருமை. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை. பெருமாள் முருகனின் பெருமை போற்றிய பாடிட இனிமை.